பஞ்ச காலத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை உயிரோடு காக்கும்படியாக கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று சங்கீதம் முப்பத்தி மூன்று பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பஞ்ச காலம் தேசத்தில் வருகிற பஞ்சமாகவும் இருக்கலாம். இல்லாவிட்டால் பொருளாதார நெருக்கடியில் உங்கள் வீட்டிலே உங்களை நீங்களே போஷித்துக் கொள்ளக்கூடாதபடி ஒன்றுமே இல்லாத நிலைமையாகவும் இருக்கலாம். சாரிபாத் வீட்டிற்கு எலியா சென்ற போது அந்த வீட்டில் ஒன்றுமே இல்லை. ஆனால் எலியா தனக்கு அடையை சுட்டு கொண்டு வருமாறு சொன்னபோது அவளும் தேவ மனுஷன் எலியாவுக்கு பயந்து வீட்டில் இருந்த கொஞ்ச மாவில் அடையை செய்து கொடுக்க பின்பு தேசத்தில் பஞ்சம் தீரும் வரையில் மாவும் எண்ணெயும் அந்த வீட்டில் குறையவில்லை என்பதை நாம் அறிவோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே தேவைகள் அநேகம் இருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாமல் தள்ளாடி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீர்கள். நீங்கள் உண்மையாகவே கர்த்தருக்கு பயப்படும் பிள்ளைகளாக இருக்கும்போது நீங்கள் உங்கள் தேவைகளுக்காக கருத்தோடு ஜெபியுங்கள். உங்களுக்குள் வாசம் செய்கிற ஆவியானவர் அந்த தேவைகளை சந்திக்க வேண்டிய காரியங்களுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு அந்நிய பாஷையிலே உங்களுக்காக தேவ சமூகத்தில் விண்ணப்பம் செய்வார். உதாரணமாக, நீங்கள் ஒரு வேலைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுக்கு வேலை கிடைக்கும்படியாக ஆவியானவர் அதற்கு தேவையான சூழ்நிலைகளை உருவாக்கி தரும்படியாக தேவ சமூகத்தில் உங்களுக்காக அந்நிய பாஷையில விண்ணப்பிக்க அது பிதாவால் அங்கீகரிக்கப்படும். ஏற்ற வேளையில் உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். பிரியமானவர்களே, நமக்கு நம்முடைய தேவைகள் மட்டும் தெரியும். ஆனால் அந்த தேவைகளை சந்திக்கிற வழி ஆவியானவருக்கு தெரியும். அதை அவர் விண்ணப்பம் செய்து நம் தேவைகளை சந்திப்பார். விசுவாசியுங்கள், விசுவாசிப்போம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.